கல்லூர், ஆவட்டி பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை. வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. கடலூர் மாவட்டம் ஆவட்டி, பொடையூர், ஆலம்பாடி, அதர்நத்தம் ஆகிய பகுதிகளில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை பலத்த மழையுடன் கூடிய சூறாவளி காற்று வீசியது. நான்கு மின்கம்பங்கள், ஐந்து மரங்கள் சாய்ந்தன. வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் தண்ணீரை இறைத்து ஊற்றும் அவல நிலை. போதிய வடிகால் வசதி இல்லாததால் வீட்டுக்குள்ளே தண்ணீர் புகுந்தது என மக்கள் குற்றச்சாட்டு. vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் வெங்கடேசன்.
எல்லாம் தண்ணி உள்ளாரே பூந்துருச்சு.
ஏ தண்ணி உள்ளே போச்சு அது.
போயிடுச்சா? ஆமாப்பா.
ஐயோ, லைட் இருக்கா உள்ளார?
ஏன் ஃபேன் லைட் போட்டு தூண்டி
லைட் இருந்தா போடு. லைட் இல்லையா? ஐயோ, ஏ இது எங்கே இருக்குது இந்த இடத்துல? பள்ளம் இருக்கு இங்கே, பள்ளம் இருக்கு, பள்ளம் இருக்கு. உள்ளே போகலாமால? உள்ளே போகலாமா?
ஆ வரலாம், அப்படியே போ.
உள்ள வரும். நேரம் இல்லை, நேரம் இல்லை.
வேற வீடு ஃபுல்லா அது வரைக்கும் தண்ணி தான். உள்ள எல்லாம் தண்ணி தான் நிக்கிறாங்க.
ஏய், இது நான் என்னமோ வரலையே வரல என்ன லே. உள்ளே போயிருச்சா?
இப்ப மழை பெய்யாம நம்ம தண்ணி இங்க வரலங்க.
இப்போதான் எங்கே பிடிங்கிச்சு.
ஃப்ரிட்ஜே நம்பிச்சு அவ சாமான் பூரா தண்ணியில் தான் நிற்குது. நான் என்ன பண்ணுவோம்? சாமான் பூரா தண்ணியில் தான் கிடக்கு. மேற்கா தெற்காவது தண்ணி பூரா இங்கே தான்.
எப்படி இது மாதிரி தண்ணி வந்து நின்னா மக்கள்லாம் என்ன பண்றது? எல்லாம் வெள்ளத்துல எங்களை அடிச்சுட்டு போகட்டும். இப்படி தண்ணி வந்தா என்ன பண்றது? வீடு பூரா தண்ணி அப்படியே காறு மாதிரி வருது. புடிச்சிட்டே தானே வருது, புடிச்சிட்டே தான் வருது.
ஏ பைத்தியம் இது எல்லாத்தையும் பிடிச்சி தான் போயிடுச்சு. என்ன
ஒரு நாள் என்ன?
ஐயோ அப்பா. ஏ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.